எடி, தீபாவளிக்கு வந்தவ ஒரே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியா?
ஆமா, அம்மா வீடுனாலே ஒரு சுகம்தான். நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பொறாமையா இருக்கும். மருமோனே, என் மவளை பத்தி நானே பெருமையா பேசக்கூடாது. அவ வந்து இது கல்யாணத்துக்கு முன்னால என்ன தெரியுமா ஆகணும்னு ஆசைப்பட்டா? டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டா.
உங்க வாயி உருட்டுங்க தே, உருட்டுங்க.
கடைசியில அது டீச்சர் ஆவது குடுப்பினை இல்லாம போயிட்டு மருமோனே. எனக்கு ரொம்ப சங்கடம், என் மவளுக்கு ரொம்ப சங்கடம் மருமோனே. டீச்சர் ஆகணும் ஆகணும்னு ஆசையா இருந்தா கடைசியில கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அந்தால என்ன செய்ய அப்படின்னு வீட்டோட இருந்துட்டா.
ஏதே, இப்ப மட்டும் என்ன, அவ டீச்சரா தானே இருக்கா?
என்ன மருமோனே சொல்லுதியா, டீச்சரா இருக்காளா?
ஆமாதே, அவ கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க் தானே நான் டெய்லி செஞ்சுட்டு இருக்கேன். வீடு துடைக்க, பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, பாத்ரூம் கழுவ. ஒரு ஹோம்ஒர்க்ல தப்பு ஏதாவது செஞ்சு அவ்வளவுதான், முட்டியே பியாத்துருவா. அதுக்கப்புறம் டெய்லி அட்வைஸ் பண்ணுதா. இப்போ சொல்லுங்க தே, அவ எனக்கு டீச்சரா தானே வேலை பார்த்துட்டு இருக்கா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
மருமோனே, என்னாச்சு?
எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரா, எடுத்து மயங்கி விழுந்துட்டாரா தே. ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கான் தே. எங்க அம்மா இப்பதான் போன் அடிச்சு சொன்னா.
கடவுளே, இது என்ன சோதனை?
என்ன பண்ண, என்ன இருக்கு ஏடிஎம் கார்டு? இன்னைக்கு எனக்கு ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு, என்னால வர கழியாது. நீ ஒரு ஆட்டோ பிடிச்சி ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துறான்.
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
இவன் எவ்வளவு ரூபானாலும் எடுத்துக்கிற சொல்லியிருக்கேன். ஆஸ்பத்திரிக்கு ஆட்டோ பிடிச்சு போன்னு சொல்லியிருக்கேன். இவள புறவு ஏமா கோவப்படுது என்கிட்ட?
இல்ல, துட்டு பெருசு இல்ல, அது யார்ட்டனாலும் கடன் கூட வாங்கிக்கிடலாம். உன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன தலை போற வேலையா இருந்தாலும் முதல்ல லீவ் போட்டுட்டு கிளம்பல. இது நான் கீழே விழுந்து கிடந்தேன்னு வச்சுக்க, அவ சோத்த மட்டும் பொங்கி வச்சுட்டு நீங்க உங்க அம்மையை பாத்துடுங்க அப்படின்னு ஆபீஸ் போவாளல? இல்ல அதுக்கு தான் நீ சம்மதிப்பியா?
அம்மா.
இல்ல அம்மா அம்மா கிடக்க உனக்கு அப்பான்னா உனக்கு அப்பா மாதிரி தான்ல. பொண்டாட்டிட்டு துட்டு கொடுத்தா மட்டும் போதாதுல, நம்ம கூட இருந்து பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுதான் ஒரு புருஷனுக்கு அழகு. போ, நீ லீவ் முதல்ல சொல்லு.
சரிம்மா சின்ன பொண்ணு, கிளம்பு, நானும் வரேன் லீவ் போட்டு.
ரொம்ப உங்க அப்பாக்கு நெஞ்சு வலியில ஒண்ணு இருக்காது, ஏதாவது சாம்பார் ஊத்தி தின்னு இருப்பாரு, வாயுனால கூட நெஞ்சு வலி வந்திருக்கலாம். ஒண்ணு செய்யாது, வா, நானும் என் பிள்ளையும் உன் கூட வாரேன், வா போவோம் வா.
என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி தே.
என்ன மருமலை பெரிய வார்த்தை சொல்லுத, இது கூட செய்யலனா நான் மனுஷியே இல்ல. வா மருமலை போவோம். மக்களே, இதுல 12 லட்ச ரூபா கிட்ட இருக்கு. நேத்து பாத்துட்டு வந்தோம்ல இடம், அதை என் பேர்லயே முடிச்சிருவேன். என்ன ரூபாய பத்திரமா வச்சுக்க.
ஏத்தே, உங்க பேர்ல இடமா? என்ன வாரேன்.
இடத்துக்கு சொந்தக்காரி ஆக போறோம்.
ஏத்தே.
வந்துட்டாடியோ வந்துட்டா. மருமலை நைட்டி செம சூப்பரா இருக்க, விதவிதமா தான் போடுத, எங்கதான் எடுப்பியே தெரியல.
கடையில தான் தே.
இது என்ன பேப்பர் மருமோள?
தே, மகளிர் உரிமை தொகை விடுபட்டு போச்சுல, அதுல 1000 ரூபாய்க்கு எனக்கு எழுதி போட போறேன் தே மறுபடியும்.
மருமோள என் பேர்ல எழுதி போடலாம்ல?
தே, அதுக்கு உங்க பேர்ல எந்த சொத்து இருக்க கூடாது தே. அதனால தான் தே என் பேர்ல எழுதி போடுதேன். ஏத்தே, மாசம் 1000 ரூபாய் வச்சு பாருங்க, வருஷத்துல 1 லட்ச ரூபா கிட்ட ஆச்சு. அதுக்கு ஒரு 10 வருஷத்துல 10 லட்சத்தை தாண்டிரும்.
அட ஆமா.
அப்போ அது பெருசா, 10 லட்ச ரூபா சொத்து பெருசா தே?
இந்த 1000 ரூபா தான் பெருசு மருமோள.
அப்ப சொத்து
இன்னைக்கு என் மவன்ட்ட சொல்லி உன் பேர்ல எழுத சொல்லி விடுதேன். பைத்தியக்கார மருமோ 1000 ரூபாய் விட்டு கொடுத்துட்டா.
அட மாமியார, ஒரு மாசத்துக்கு 1000 ரூபா வச்சு ஒரு வருஷத்துக்கு பார்த்தா 12,000 ரூபா தான் ஆச்சு. ஏமாந்த சோழகிரி டப்புன்னு எழுதி வாங்கிட்டோம்ல என் பேர்ல சொத்த.
ஹலோ எம்மா, அப்பா அடுத்த வாரம் என்ன பார்க்க வராங்களா? நீங்களும் வாங்கம்மா. ஏம்மா, நீங்க வரும்போது எனக்கு பிடிச்ச மீன் ஊறுகாய் செஞ்சு கொண்டு வாங்கம்மா.
மீன் ஊறுகாயா? எம்மா பாத்தியா உன் மருமோள அவங்க அம்மாட்ட மீன் ஊறுகாய் செஞ்சு கொண்டு வாங்கன்னு போன்ல சொல்லுதா.
அதுக்கு நெட்டிப்பா?
அதுக்கு இல்லம்மா, நீ அண்ணியை எப்படி உளுந்து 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 கவனிக்க, அண்ணி நீ எவ்வளவு அன்பா பாக்க. நான் கேட்டா கூட சில நேரத்துல செய்து கொடுக்க மாட்டேன். ஆனா அண்ணி ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டா போதும், உடனே டடா புடான்னு செஞ்சு கொடுத்துருத.
அதுக்கு இதுக்கு என்னடி சம்பந்தம்? உங்க அண்ணி அவ அம்மா கிட்ட போன்ல மீன் ஊறுகாய் கேட்டிருக்கா, அவளுக்கு பிடிச்சிருக்கு அதான் கேட்டிருக்கா.
நீ அந்த அளவுக்கு அண்ணி அன்பா கவனிக்கும் போது கூட அண்ணி அவங்க அம்மா கிட்ட தானே மீன் ஊறுகாய் கேட்டாங்க, உன்கிட்ட செய்து எடுத்து கேட்கலாம்ல. நீ என்ன செய்து கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போற? அப்ப இதுலயே வேறுபாடு தெரியுதுல்லம்மா. இந்த பருமா பாத்து எடுத்து பதனமா நடந்துக்க அண்ணி கிட்ட.
மக்களே, நான் என்னதான் உங்க அண்ணியை நல்லா பாத்துக்கிட்டாலும் அவங்க அம்மா கிட்ட தானே அதிகமான உரிமை இருக்கு அவளுக்கு, அதனால உரிமையோட கேட்கா. இதுல நம்ம தப்பு சொல்ல முடியுமா? 21 வருஷம் அவளை பெத்து வளர்த்தவங்க அவங்க. உனக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட உடனே கேப்பியா, உன் மாமியார்ட்ட கேப்பியா சொல்லு?
டக்குனு உன்கிட்ட தான் கேப்பேன்.
அப்போ உனக்கு ஒரு நியாயம் அவளுக்கு ஒரு நியாயமா? மாமியா மருமகளுக்குள்ள சண்டை இழுத்து விட்டுட்டு போயிடாத.
என்ன அண்ணி எங்க?
சேலை கிட்ட போனாமா, நான் கூப்பிடுதேன். சின்னம்மா.
அண்ணி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thanks நாத்து.
அண்ணி முதல்ல எந்த கல்யாணத்துக்கு போறோம்? அண்ணி வீட்டு சார்பா உள்ள கல்யாணத்துக்கா இல்ல நம்ம சொக்கார வீட்டு கல்யாணத்துக்கா?
தங்கச்சி, முதல்ல நம்ம சொக்கார வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணி வீட்டு சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போறோம்.
ஏங்க அப்படியா?
ஆமா சின்ன பொண்ணு,
ஒரு நிமிஷம் இப்போ வரேன்.
என்ன சின்ன கழுத்துல கிடக்க அந்த நகையெல்லாம் எங்க?
அதுக்கு இல்லங்க, எங்க சொந்தக்கார வீட்டு கல்யாணத்துக்கு முதல்ல போனா எல்லா நகையும் போட்டுட்டு போனா என்ன தெரியுமா நினைப்பாங்க? பரவாயில்ல, மாப்பிள்ளை பொண்ணு நல்லபடியா கண்ணு கலங்காம வச்சிருக்காரு, நல்ல நகையெல்லாம் வாங்கி எடுத்து கொடுத்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ஆனா இப்ப நம்ம உங்க சொக்கார வீட்டு கல்யாணத்துக்குள்ள முதல்ல போறோம். அங்க உங்க சொக்காரங்க பார்த்தாங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க? இந்த பயல பாடா படுத்தி பம்பரமா சுத்த விட்டு அவ்வளவு நகையும் வாங்கி போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி தப்பானதுன்னு நினைச்சிட கூடாதுலங்க. அதனால தாங்க நகையெல்லாம் அள்ளி அப்படியே பேக்ல கொண்டு வச்சுட்டேன். போகும்போது முத கல்யாணத்துக்கு போகும்போது போடாண்டா, ரெண்டாவது எங்க சொக்கார வீட்டு கல்யாணத்துக்கு போகும்போது அப்படியே போட்டுட்டு போறேன். அதுவும் இல்லாம அவ்வளவு கவரி நகையை அள்ளி போட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்காரங்கிட்ட பேச்சு வந்ததுக்கு என்னால முடியாதப்பா. என்ன நான் சொல்றது சரிதானே?
நீங்க சொல்றது சரிதான் அண்ணி, இடத்துக்கு ஏத்த கோலம்.
ராதிகா, சும்மாதானமா இருக்க? துணி எடுக்க வரியா?
துணி எடுக்கவா? பாரு அண்ணி, நீங்க போங்க பாரு.
மக்களே, மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் போல இருக்கு. உங்க அண்ணிக்காரி துணி எடுக்க வாரியான்னு கேட்டிருக்கா. இந்த மாதிரி நல்ல காது கொடுத்து கேட்டுக்கோ. இதான் சமயம்னு நாலஞ்சு சுடிதார் எடுத்துக்கோ. ஒரு ரெண்டு மூணு பட்டை எடுத்துக்கேளு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு நைட்டி எடுத்துக்கோன்னா வீட்டுக்கு போடணும்ல.
எம்மா அதெல்லாம் எனக்கு தெரியும்மா, நான் அதெல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிடுவேன். உனக்கும் ரெண்டு சேலை எடுத்துட்டு வரட்டா?
சரி சரி, எனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கலர்ல எடுத்துட்டு வானே. இந்த பாரு, இந்த மாதிரி எண்ணெய் வழிஞ்சுக்கிட்டு போவாத, நல்ல மேக்கப் போட்டுட்டு நல்ல துணியை மாத்திட்டு போ போ.
ஆ சரிம்மா.
மக்களே, மேக்கப் போடதான் நேரம் ஆக்கிறதா, சீக்கிரம் கிளம்பி ஓடியா.
இதே துணி எடுக்க வரேன்னா ஆளை காணல.
என்ன அண்ணி நீங்க நைட்டியோட நிக்கிய, துணி எடுக்க வரலையா?
என்னது துணியை மாத்தணுமா?
ஆமா மருமலா, துணி எடுக்கிறதுக்கு கடைக்கு போக வேண்டாமா, நைட்டியோடய நீ போவ.
ரெண்டு பேருக்கும் நினப்பு தான் பொழப்பு கெடுக்கு.
என்ன மருமலா சொல்லுத?
தே, நான் துணி எடுக்க போகணும்னு சொன்னது மாடியில காய போட்டிருக்க துணிய மழை வர போதுல, அதை தான் எடுக்க கூப்பிட்டேன்.
மர்மோள.
என்னத்தை கூப்பிட்டியடா?
மர்மோள, சூப்பு செஞ்சிட்டியான்னு கேட்க தான் கூப்பிட்டேன், கொண்டு வந்துட்டியே.
டாக்டர் நாத்துக்கு பார்த்து பார்த்து செய்து கொடுக்க சொன்னார்ல தே, அப்பதான் கொஞ்சம் கொழுப்பு குறையும்னு. அதனாலதான் வாழைத்தண்டு சூப்பு செஞ்சிருக்கேன்.
சரி மருமோள, கொண்டு போய் குடு அம்மாட்ட.
ஏத்தே, நாத்து எங்க போனா?
கொஞ்சம் முன்னாலே ரூம்ல போய் இருந்தாமா, போய் பாரு, ரூம்ல தான் இருப்பா.
நாத்து.
அண்ணி நல்லா இருக்கேன், வாங்க.
நாத்து, டாக்டர் உன்ட்ட என்ன சொல்லி விட்டாரு? கொழுப்பு குறைக்கிறதுக்கு வாழைத்தண்டு சூப்பு கொண்டு வந்திருக்கேன், பார்த்து பார்த்து செய்து கொண்டு வந்திருக்கேன், இந்த குடி. நீ அதுக்கு இல்லாம சிக்கன் தூக்கி தின்னுட்டு இருக்கியா?
அண்ணி, டாக்டர் என்ன சொன்னாரு? பார்த்து பார்த்து சாப்பிட சொன்னாரு. அதனாலதான் நானும் கண்ணாடிய பார்த்து பார்த்து சிக்கன் பீஸ தின்னுட்டு இருக்கேன். ஒரே வாரத்துல கொழுப்பு குறைஞ்சிரும்ல அண்ணி?
மக்களே சின்னதர, 2-3 நாளா சண்டை போட்டுட்டு உன் பொண்டாட்டி பேசாம இருக்காள்ல, இன்னைக்காவது பேசினாளா?
பேசலமா, சோத்த கொண்டு வச்சா அவ பாட்டுல போயிட்டா.
ஆனாலும் உன் பொண்டாட்டிக்கு புடிவாதம் அதிகம் தம்ல.
என்ன செய்ய, என் தலையெழுத்து. நல்ல பொண்ணுன்னு கட்டி வச்சே இல்ல, நான் கிடந்து இப்ப அனுபவிக்கேன்.
4 பேர் சொன்னாவோ நல்ல பிள்ளைன்னு, அதை நம்பிலா நானும் உனக்கு கெட்டி வச்சேன். இல்ல உன் பொண்டாட்டி வாரா.
சும்மா இரு, பேசலான்னு பாப்போம்.
ஏங்க?
ஆ என்ன?
தயவு செய்து கொஞ்சம் திரும்ப கூடாதா?
என்னடி 2-3 நாளா பேசாம நடிச்சிட்டு திரிஞ்ச?
யோசிச்சு பார்த்தங்க, நான் பண்ணு தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க.
ஆச்சரியமா இருக்கு, திடீர்னு என்ன ஞானோதயம் பிறந்துட்டா?
மன்னிப்பு காட்டம்ல, மன்னிச்சிட்டீங்களா இல்லையா?
ஐயா மருமவா, நான் பண்ணுனது தப்புன்னு வந்து நிக்கா, நீ மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்ன நான் உனக்கு குறைஞ்சா போயிரும்.
சரி மன்னிச்சிட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
மருமோள திடீர்னு மன்னிப்பெல்லாம் கேட்டேன், எப்படி மருமோள தோணுச்சு இதெல்லாம்?
அது வேற ஒண்ணு இல்ல, இங்க நடந்த சண்டையை பத்தி எங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். எங்க அம்மா சொன்னவோ, அறிவாளி யாரோ புத்திசாலி யாரோ அவங்க தான் முதல்ல மன்னிப்பு கேட்பாங்க, முட்டாள் வந்து மன்னிப்பே கேட்க மாட்டாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதான் நான் மன்னிப்பு கேட்டேன் தே.
மருமோள.
ஆ சொல்லுங்க தே.
மருமோள, சுட சுட ஒரு கப் காப்பி கொண்டா. காப்பியா போட்டிருக்க காப்பி என்னது இது? ஒரு வாங்கி கொள்ளாது.
எம்மா சும்மா இரி, அப்படிலாம் ஒண்ணு இல்ல அண்ணி, நல்லா இருக்கு காப்பி, நீங்க போங்க.
அரை மணி நேரத்திற்கு பிறகு. மருமோள, மருமோள, சூடா 2 இட்லி கொண்டு வா.
ஏத்தே இந்தாங்க இட்லி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஏத்தே இட்லியும் சாம்பாரும் நல்லா இருக்கா?
என்னது நல்லா இருக்காவா? சாம்பாரா இது? அவ்வளவு பொடியும் கலந்து அடிச்சு தட்டி விட்டுருக்க நினைக்கேன். இருக்குன்னு அவ்வளத்தையும் எடுத்து கலக்கி விட்டுட்டியா? சாம்பார் எல்லாம் உப்பு உரப்பு புளிப்பு தாங்க முடியல.
இட்லியும் சாம்பாரும் நல்லா தானே இருக்கு, அந்த அளவுக்கு ஒண்ணு மோசம் இல்லைன்னு. ஏம்மா நானும் அப்பல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். குறை சொல்லணுங்கிறதுக்காண்டியே வேனுக்குன்னு காப்பி நல்லா இல்ல, இட்லி நல்லா இல்ல, சாம்பார் நல்லா இல்ல அப்படின்னு எதையா ஒண்ணு சொல்லிட்டே இருப்பியா? ஏம்மா இதே மாதிரி நான் செஞ்சு தந்தா மூஞ்சில அடிச்சாப்புல குறை சொல்லுவியா? சொல்ல மாட்டேல்ல. அதே மாதிரி அண்ணிய உன் மகளா நினைச்சு பாரு, குறை சொல்லணும்னு தோணாது. அண்ணி இட்லியும் சாம்பாரும் சூப்பர் அண்ணி.
ஏங்க கொஞ்சம் தலைவலிக்க மாதிரி இருக்கு, ஒரு கப் காஃபி போட்டு கொண்டு வருவீங்களா?
உனக்கு இல்லாத காப்பியா இப்ப கொண்டு வர சின்ன பொண்ணு.
ஏடி பாத்தியா இந்த வீட்டுல என்ன கூத்துலாம் நடக்குன்னு?
ஏம்மா என்னத்த சொல்லுத? அண்ணே காப்பி போட்டத பத்தியே சொல்லுதே.
ஆமாட்டி, அததான் சொல்லுதேன். தலைவலின்னா ஒரு வார்த்தை சொன்னா உங்க அண்ணக்காரனை பத்தியா ஒரே ஓட்டமா ஓடி போய் காப்பியை போட்டு கிடக்கான். பொண்டாட்டி ஊன்னு சொல்லதுக்குள்ள இவன் சுத்தி விட்ட பம்பரமா வேலை செய்தான். உங்க அண்ணன் போற போக்கு சரியில்லை, எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி சொல்லதான் கேட்கான். எனக்கு என்னவோ நல்லதா படல. மகாராணி காபி போட்டு குடிக்க மாட்டான். என்கிட்ட சொல்லணும் உன்கிட்ட சொல்லணும், என் மௌன வேலை வாங்குதாளா?
ஏம்மா பேசி முடிச்சிட்டியா? இந்த பாரு, எங்க வீட்ல எனக்கு தலைவலின்னா என் வீட்டுக்காரர்ட்ட தான் நான் காப்பி போட்டு கேட்பேன், என் மாமியார்ட்ட கூட கேட்க மாட்டேன். உடனே எங்க வீட்டுக்காரர் ஓடி போய் ஒரு கப் காப்பியை போட்டு சூடா கொண்டு தருவாரு.
அதே மாதிரி தான் அண்ணியும். இதுல என்ன இருக்கு? இந்த காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போறதுதான் நல்லது. எனக்கு உன் மருமையை காப்பி போட்டு தந்தா நீ எவ்வளவு சந்தோஷப்படுவ? அதே ஏன் உன் மகன் மட்டும் உன் மருமகளுக்கு காப்பி போட்டு கொடுக்க கூடாதோ? இது என்னமா சொல்லு? எனக்கு ஒரு நியாயம், அண்ணிக்கு ஒரு நியாயமா?
தாங்க ரெண்டு பேருக்கும் சுட சுட ஃபில்டர் காஃபி.
மருமோளே காப்பி செம்ம சூப்பரா இருக்கு.
Thanks தே. எங்க நாளைக்கு காலையில எங்க அம்மா வீட்டுக்கு போனோம் சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கலாங்க?
ஞாபகம் இருக்கு சின்ன பொண்ணு. நாளை காலையில போவோம். உங்க அம்மாவுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருந்தீல்ல?
எங்க அம்மா இது வரைக்கும் பிறந்த நாளே கொண்டாடினது கிடையாது அவங்க வாழ்க்கையில. அதான் போகும்போது ஒரு gift வாங்கிட்டு போனோம் சாயந்தரம் போல. சீக்கிரம் ஆபீஸ்ல இருந்து வருவீங்களாங்க?
சின்னம்மா, இன்னைக்கு ஆபீஸ்ல தலைக்கு மிச்சமா வேலை கிடக்கு, என்னால வர முடியாது பாத்துக்கா. நேரம் ஆயிரு எப்படினாலும். ஹலோ சார், சொல்லுங்க சார்.
மருமோளே வருத்தப்படாத.
என்ன இங்க வா. என்ன நீ நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? அண்ணிய வருத்தப்பட வச்சிட்டு இருக்க. அண்ணி நமக்கு எப்படி பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு gift வாங்குறது தானே உன்னை கூப்பிட்டாங்க. ஹாஃப் டே லீவ் போட்டுட்டு வா முதல்ல.
இல்ல என்ன போலதான் அவ அம்மையும் உனக்கு அம்மா மாதிரிதான்.
எம்மா தங்கச்சி எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்களா? இந்த பாருங்க பட்டு, இது யாருக்கு தெரியுமா கிஃப்டா வாங்கியிருக்கேன்? என் மாமியாருக்கு தான். சின்னம்மா இன்னைக்கு தான் நேரம் இல்லைன்னு சொன்னேன், நேத்து ஃப்ரீயா தான் இருந்துச்சு, சர்ப்ரைஸா இருக்கட்டுமேனு நேத்தே உங்க அம்மாவுக்கு இந்த பட்டை எடுத்து வச்சுட்டேன். சின்னம்மா உங்க அம்மாவும் எங்க அம்மா மாதிரி தான், அதனால எப்பவும் நான் உங்க கூட சப்போர்ட்டா இருப்பேன், கவலைப்படாத.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஹலோ
எம்மா ராதிகா தானே, நீங்க புக் பண்ண பார்சல் வந்திருக்கு, தெருமுனைகிட்ட நான் நின்னுட்டு இருக்கேன், வாங்க சீக்கிரம்.
அங்கே நில்லுங்கண்ணே, இப்போ ஓடியாரே. எம்மா கேஷ் ஆன் டெலிவரில துட்டு கையில கொடுத்துல வாங்கணும், கையில துட்டு வேற இல்லையே, இப்போ என்ன செய்ய?
ஏடி அம்மாக்கா.
ஆஹா, நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டு. அம்மா தலை கிறுகிறுன்னு ஒரு மாதிரி படபடத்துட்டு வருது. டேய், என் பேருக்கு ஒரு பார்சல் வரும், அங்க போய் வாங்கிட்டு வாயா.
சரி சரி இரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இதே நம்ம நாத்து பேருக்கு தானே பார்சல் வந்திருக்கு, போவாதீங்க சொன்னா கேளுங்க.
என்ன மருமோளை சொல்லுத? என் மொவ பாம்போல தலை சுத்துன்னு கிடக்க, அவளுக்கு நான் தான் பார்சல் வாங்கி விட்டு கொடுப்பேன், வேற யார் செய்வா?
சரி தே, அப்போ உங்க இஷ்டம் போங்க.
ஏ தம்பி, என் மொவளுக்குள்ள பார்சலை கொண்டா.
ஏம்மா 1100 ரூபா தாங்க.
ஏ தம்பி, என் மொவ துட்டெல்லாம் கட்டியிருப்பாள, புறவு இதுக்கு 1100 ரூபாய் கேட்க வரு. அதிக விவரம் தெரியாதவன் நினைச்சு என்ன ஏமாத்த பக்கியா?
எம்மா கோவப்படாதியே, இது கேஷ் ஆன் டெலிவரி, துட்டு கொடுத்துதான் வாங்கக்கூடியது. அப்படிதான் உங்க மவ புக் பண்ணிருக்காவோ.
மருமோள
நான் தான் சொன்னோம்ல உங்ககிட்ட போவாதியேன்னு சொன்னோம்ல, எதுக்கு வந்திய? அவளை தள்ளி விடுறதுக்கு இல்லாம என் மொவளுக்கு நான் தான் வாங்கி கொடுப்பேன்னு சொன்னியல்ல, துட்டு 1100 ரூபாயை கட்டி பொருளை வாங்கிட்டு வாங்க போங்க.
இடி மக்கா, இந்த பாசி வச்சு இருந்த செயினை போட்டிருக்க. இடி ஊர்ல இருந்து வரும்போது உன்னை தங்க நெக்லஸ் கொண்டு வரலேடி.
கொண்டு வர மறந்துட்டேம்மா.
ஒரு நிமிஷம் மக்கா. மருமோள நீ தான் கல்யாணத்துக்கு வரல இல்ல, உங்களை தங்க நெக்லஸ் எடுத்துட்டு வாங்க, என் மோவ போட்டுட்டு வந்தோடனே திருப்பி தந்துருவா.
என்னது இது தங்க நெக்லஸ் கேக்கிய? உங்க மொவ கல்யாண வீட்டுக்கு போட்டு போவா, திடுதுன்னு அங்க வச்சு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க நெக்லஸ், என்ன செய்ய முடியும்?
ரொம்ப ஓவரா பீத்தாத, வாங்கிட்டா தான் தங்க நெக்லஸ் இருக்குன்னு. என் மோவட்டையும் இருக்கு, கொஞ்ச நேரம் போட்டு போறதுக்கு தானே கேக்கா. அந்த நெக்லஸ் போட்டு போனா வந்துருமா? அது எப்படி அல்ல நல்லா இருக்க நெக்லஸ்? என்ன புது கதை கட்டுத? அரை முடிஞ்சா தாரேன்னு சொல்லி, இல்லன்னா இல்லன்னு சொல்லிட்டு போ. அதுக்கு என்ன இல்லாம சொல்லிட்டு இருக்க? ஆத்தனாருன்னு ஒரு பாசா இருக்கா உனக்கு?
நிறுத்துக்கத்தை, நேத்து நடந்தது மறந்துட்டாக்கோ.
பியாக்கு நல்ல அளவால இருக்க மக்கா.
எம்மா, என் புருஷன் ஆர்டர் போட்டு வாங்கி தந்தாருமா. பேக் நல்ல அளவுல இருக்குல்ல? பேக்க பார்த்தோனே என் நாத்தனாக்காரிக்கு கண்ணு முழி ரெண்டு பிதுங்கிச்சு.
உடனே சொல்லுதா, ஏனி இந்த பேக்க கொஞ்சம் தாங்களா, நீங்க கல்யாண வீட்டு வர போயிட்டு கொண்டுட்டு வரேன் அப்படிங்க.
குடுத்துட்டேடி.
அது எப்படி கொடுப்பேன்? நான் சொல்லிட்டேன், பேக் எடுத்துட்டு போனா வாரம் வந்துட்டுன்னு வச்சுக்கியா, அவ்வளவுதான், ஒண்ணும் செய்ய முடியாது, தூர குப்பையில தான் போடணும். இதே ஃபாரின் பேக் அப்படி இப்படி நானே போனேன்னு கதையை விட்டுட்டேன். அந்த மூஞ்ச ஒரு மாதிரி திருப்பிட்டு போயிட்டாமா, கொடுக்கல.
அதானே கேட்டேன் என் மக்கா, அவ அதை இதன்னு சொல்லி தலையில நின்னு எதையாவது கேப்பா பத்துக்கோ. குடுத்துறாதடி, ஒத்த ரூபா பொருளை குடுத்துறாத.
இப்ப சொல்லுங்க, 1.5 பேக்க உங்க மொவ கொடுக்க மாட்டேன்னு அதானே இருக்கு. நான் 1.5 பவுன் நெக்லஸ நம்பி கொடுத்து விடணும். மொவன்னா ஒரு நியாயம், மருமோன்னா ஒரு நியாயம். இதெல்லாம் எங்க கொண்டு தொலைக்கனே தெரியல.
மருமோள, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி காலையிலே முக்கு முக்கா உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்க?
வேற ஒண்ணு இல்லத்தே, காலையில என்ன வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
மருமோன்னா நீ தான் என் மருமோ, நீனு இருக்கிய, எனக்குன்னு வந்து பிறந்திருக்கிய. என் மருமோள பாத்தியா, காலையிலே என்ன வைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கா. சோறு கறி ஒழுங்கா வைக்க தெரியலனாலும் காலையில எந்திரிச்சு இன்னைக்கு என்ன வைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கல மருமோள, அதை நினைச்சாதான் எனக்கு பெருமையா இருக்கு. மருமோள, இன்னைக்கு சாம்பார் வச்சு அவியல் வச்சு பப்படத்தை பொரிச்சிரு என்ன?
என்னத்தை சொல்றிய? சாம்பாரு, அவியலு, பாயசம், பப்படமா?
ஆமா மருமோள, நீ தானே கேட்ட என்ன வைக்கணும்னு, அதான் சொன்னேன்.
ஏத்தே நீங்க வேற, எங்கள போட்டோ 1008 போட்டோக்கு மேல இருக்கு. அதுல ஏதோ ஸ்டேட்டஸ்ல வைக்கன்னு காலையில நான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்க வேற.
ஏக்கோ, இங்க செல்லத்தாய் எங்கது? நான் தாமா. ஆமா, யார் நீ? ஏக்கோ, என் மவளுக்கு இந்த ஊர்ல மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கேன். மாப்பிள்ளைய பத்தி உங்ககிட்ட விசாரிச்சா எல்லா விஷயமும் சொல்லுவோம்னு சொன்னாவோ.
இது யாரு? ஆளு புதுசா இருந்த மாதிரி இருக்கு.
மாப்பிள்ளை பேர மட்டும் சொல்லுமா, என்ன ஏதுன்னு எல்லா விவரத்தையும் நான் சொல்லி கொடுத்தேன்.
ஓஹோ, பொண்ணு மாப்பிள்ளை விஷயமா?
கீழ தெரு வெள்ளச்சாமி மகன் முத்து. யாரு அந்த முத்துவா? அந்த முத்து சொத்தை பத்தி நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேமா. அவன் வேலைக்கே போக மாட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு பொண்ணோட நிச்சாமலம் முடிச்சு கல்யாணம் வரைக்கும் வந்து நின்னு போச்சு, அதையும் நான் சொல்ல மாட்டேனே.
எத்தே எத்தே
வந்துட்டாளா ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரி. என்ன மருமோள?
எத்தே, அந்த பையன் நல்ல பையன் இல்லாத ஏன் இப்படி தேவையில்லாம பேசுதியா அவனை பத்தி?
சும்மா இரி மருமோள, எல்லாம் எனக்கு தெரியும். அம்மா, நான் ஏதாவது மாப்பிளைய பத்தி தப்பா பேசினானாமா? இல்லம்மா. அம்மா, அதுக்கப்புறம் வாய் இஷ்டம், பொண்ணை கொடுக்கறதும் பொண்ணை கொடுக்காததும். ஆமா, என்னம்மா முடிவெடுத்திருக்க? இந்த பையனுக்கு தான் என் பிள்ளைய கொடுக்க போறேன். என்னம்மா அப்படி சொல்லுத? மாப்பிள்ளையோட அம்மா சொன்னாங்க, யார்ட்டனாலும் விசாரிச்சு பாருங்க, அந்த செல்லத்தாய்ங்கிற பொம்பளை கிட்ட மட்டும் விசாரிக்காதீங்க, அதுல வாயில வரதெல்லாம் பொய் பொய்யா தான் சொல்லணும்னு சொன்னது சரியா தான் இருக்கு.
எடி சின்ன பொண்ணு, உன் மாமிய கறிக்கு தூரத்து சொந்தம் இந்த ஜோதிகான்னு ஒரு பிள்ளை உண்டு தெரியுமா? அந்த பிள்ளைக்கு அடுத்த வாரம் பூ வைக்க வராவளா, அதுக்கு அடுத்த மாசம் கல்யாணமா, உனக்கு தெரியுமா?
எக்கு தெரியாதக்கா.
என்னத்த சொல்லுத? உன் மாமிய கறிக்கு உன் நாத்தனாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, உன்ட்ட சொல்லலையாக்கும், இத போய் மறைச்சிருக்காளோல.
இப்பயே மாமியிட்ட போய் நேர்ல கேக்கேன், என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிருக்க. எத்தே, ஆனாலும் நீங்க இப்படி இருக்க கூடாது. முழு பூசணிக்காவ ஒரு உருண்டை சோத்துல மறைச்சிருக்கல.
என்ன மருமோள இப்படி சொல்லுத? நான் எதையும் மறைக்கலையே.
நான் சரியான கோபத்துல இருக்கேன். உண்மையை சொல்லிருங்க, இல்லைன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. பாரு நாத்து, உனக்கும் தெரியும், நீனும் மறைச்சிருக்க. மரியாதையா உண்மையை சொல்லிரு.
என்ன நேத்து அம்மா உடம்பு சரியில்லைன்னு 500 ரூபாய் கேட்டால ஆஸ்பத்திரி போறதுக்கு, அது சும்மா, அதை வச்சு நாங்க புரோட்டாவும் ஃப்ரைட் ரைஸும் வாங்கி தின்னோம். அததான் அண்ணி உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டோம்.
சொந்தங்களே, இதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு லாங் வீடியோல வரும், மறக்காம பாருங்க நாளைக்கு. ஏங்க,
சின்ன பொண்ணு சொல்லு சொல்லு.
பெட்ரூம்ல ரெண்டு ஷர்ட் இருக்கு பாருங்க. அதுல நான் செலக்ட் பண்ணது ஒண்ணு இருக்கு, அத்தை செலக்ட் பண்ணது ஒண்ணு இருக்கு. இதுல ரெண்டு பேர்ல யார் செலக்ட் பண்ணது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த ஷர்ட் யார் செலக்ட் பண்ணதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
வந்து எடுத்து கொடு சின்ன பொண்ணு.
ஆமா, அந்த ஆளு உன் பொண்டாட்டி சொன்ன உடனே ஓடியே போய் எடுத்துட்டு வந்துருவா பாரு.
எங்க அடுப்புல குழம்பு வச்சிட்டு இருக்கோம்லாங்க, போய் எடுங்க போங்க.
என்னவோ இவ மட்டும்தான் அடுப்புல குழம்பு வைக்க மாதிரியும் மீதி எல்லாரும் அடுப்பே இல்லாம குழம்பு வைக்க மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா.
இதை யார் செலக்ட் பண்ணிருப்பா? அம்மைக்கு மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, இதை சின்ன பொண்ணு தான் செலக்ட் பண்ணிருப்பாளா இருக்கும். எங்க உள்ள சட்டையோ தெரியல, ஒண்ணுக்கு ஆகாத சட்டை, பழைய சட்டை மாதிரி இருக்கு, நல்லாவா இருக்கு. சை.
சரி, இந்த ரெட் கலர் சட்டை எப்படி இருக்கு?
ஒருவேளை இந்த ரெட் கலர் சட்டையும் சின்ன பொண்ணு தான் செலக்ட் பண்ணிருப்பாளா இருக்கும். ஏம்மா, ரெண்டு சட்டையுமே சின்ன பொண்ணு தான் எடுத்துருப்பா போல இருக்கு. ரெண்டுமே ஒண்ணுக்கு ஆகாது, சிவப்பு கலர் சிங்குச்சா மாதிரி இருக்கு. அப்படித்தானம்மா?
ரெண்டு சட்டையுமே நான் தான் செலக்ட் பண்ணேன். உன் பொண்டாட்டி வரலையால?
வாரம்மா, கிளம்பிட்டு இருக்கா.
ஏத்தே, போயிட்டு வரோம்.
ஆமா, உன்கிட்ட தங்க நெக்லஸ் எல்லாம் உண்டுல்ல, எங்க கவரி நெக்லஸ் தூக்கி போட்டுட்டு போற?
இருக்கட்டுமா, நல்லா தானே இருக்கு.
சும்மா இருல, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அதெல்லாம் சரிப்படாது, போய் நெக்லஸ் எடுத்து போட்டு வா, போ.
ஏத்தே, அது வந்து
இப்ப எதுக்கு இழுவுத? எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆமல, எனக்கு புரிஞ்சு போச்சு. எங்க வீட்டு கொடுத்துருப்பா, அவ அம்மா காரிட்ட கொண்டு ஆட வைக்கிறது கொடுத்துருப்பா, இல்லைன்னா விக்க கொடுத்தாலும் என்னவோ தெரியலையே.
ஏத்தே, அப்படி பேசாதீங்க ஏத்தே.
அப்படின்னு உண்மையை சொல்லு, எங்க இருக்குன்னு சொல்லு.
என்னம்மா அங்க ஒரே சத்தமா கிடக்கு?
உங்க அன்னிக்காரி நெக்லஸா உன் அம்மாட்ட கொண்டு கொடுத்துருப்பான்னு நினைக்கேன். கேட்க கேட்க மூச்சே விட மாட்டேக்கா, ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. அதுதான் இங்க சத்தமா கிடக்கு.
எம்மா, இதுக்கு போய் அண்ணி எஸ்வ ஒரு உண்மையை சொல்லுவேனா?
என்ன உண்மை?
3 மாசம் முன்னால என் வீட்டுக்காரருக்கு பிசினஸ்ல லாஸ் ஆகி கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. அப்பதான் அண்ணி யாருக்கும் தெரியாம அவங்க நெக்லஸ் எனக்கு தந்தாங்க. அட வச்சுட்டு திருப்பி கொடுக்கணும்னு நான் நினைச்சிருக்கேன்.
ஐயோ அப்படியா? சரிம்மா, என் மவளுக்கு தான் நீ நெக்லஸ் அடவுக்கி கொடுத்துருக்கேன்னு எனக்கு தெரியாத. இப்படி ஒரு நல்ல குணத்தை நான் புரிஞ்சுக்காம இருந்திருக்கனே, என்ன மன்னிச்சிருமா.
மர்மோள
தாங்கத்தே, சப்பாத்தி குருமா சாப்பிடுங்க.
மர்மோள, நேத்து தானே சப்பாத்தி தின்றுருக்கேன். இன்னைக்கு எனக்கு சப்பாத்தி பிடிக்காது, இட்லி இருந்தா கொண்டா.
இல்லத்தே, இட்லி மாவு வேற தீந்து போச்சதே.
அப்ப என்ன, இந்த சப்பாத்தி நீனே தின்னு, நான் என் மோவ வீட்டுக்கு போறேன்.
திமிரு.
நல்லா இருக்கே மக்களே?
ஆமாம்மா, கொஞ்சம் முன்னாலதான் உன்னை பத்தி நினைச்சேன், நீ வந்துட்ட. உனக்கு 100 ஆயுசுமா. ஏம்மா ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்க?
மக்கா, உங்க அண்ணிக்காரி இருக்காளா, சப்பாத்தியை போட்டு வச்சிருக்கா. நான் இட்லி இருக்கான்னு கேட்டேன், இட்லி மாவு இல்லன்னு சொல்லிவிட்டா.
அவட்ட போய் எதுக்கு இட்லியே கேக்க? எம்மா, எங்க வீட்ல இட்லி மாவு குத்து பொடி நிறைய இருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள. அதை எடுத்துட்டு வந்து இட்லியை உனக்கு எத்தனை வேணுமோ அவிச்சுக்க. அப்படியே எனக்கு ஒரு 10 இட்லி அவிச்சு தந்துருமா. எம்மா, நீ வந்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
என் செல்ல மவளே.
எம்மா, நானும் டெய்லி என் கையால சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போனேன். இனி நீ வந்துட்டீல, எல்லா சமையல் வேலையும் நீனே பாத்துக்கம்மா. காலையில டிஃபனு, மத்தியானம் சோறு, நைட்டு டிஃபனு எல்லாத்தையும் நீனே உன் கையால செய்தம்மா. ரொம்ப டேஸ்டா இருக்கும், நான் உட்கார்ந்து திங்க.
அட பாவி மக்கா, இதுக்கா என் அம்மா வீட்டுக்கு வந்தேன்? இதுக்கு என் மருமக கையால அந்த சப்பாத்தியும் குருமாயும் அளவோல தின்றுக்கலாமே.
ஆமாமா, நான் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன குழம்பு வச்சிய? அப்படியா, கோழி குழம்பா?
ஏமாக்கா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி உருன்னு வச்சிட்டு இருக்க?
உன் மருமகளை பத்தி ஒண்ணு பேசணும்.
என்னடி, என் மருமகளுக்கு என்ன?
உன் மருமக உன்கிட்ட ஓயாம பேசலாம். எப்ப பார்த்தாலும் அந்த போனை போட்டு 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 உன் அம்மா கறிட்ட தானே பேசிட்டு இருக்கா. சோறு பொங்குறதுல இருந்து குழம்பு வைக்கிறதுல இருந்து கூட்டு வைக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் அங்க போன் போட்டு சொல்லுவ போல இருக்கு. 24 மணி நேரம் அம்மா கறிட்ட தான் பேசிட்டு கிடக்கா.
இப்ப இதான் உனக்கு பிரச்சனையா?
நான் உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன். உன் மருமக உன்னை மதிக்கவே மாட்டேங்க. ஆனா எனக்கு கல்யாணம் ஆகி 4-5 மாசம் தான் ஆகுது. எப்ப பார்த்தாலும் உன் பேச்ச தான் கேட்டுட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம அப்பப்ப வந்துருதேன், வந்து 4-5 நாள் தங்கிருதேன். பத்தியா உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கேன். அப்போ உன் மருமகளும் உன் மேல பாசமா இருக்கணும்ல. எப்ப பார்த்தாலும் உன்கிட்ட தானே பேசணும்.
ஏட்டி மக்கா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு கூட நீ என்கிட்ட தான் அதிகமா பேசுத. உன் மாமியார்கிட்டயே பேசுத சொல்லு. சொல்லுடி, வாயை திறந்து சொல்லு. அப்போ உனக்கு ஒரு நியாயம், உங்க அண்ணிக்கு ஒரு நியாயமா? எல்லாரும் அப்படிதான். கொஞ்ச நாள் அம்மா கிட்ட பேசிட்டே தான் இருப்பாவோ, அதுக்கப்புறம் நம்ம கூட பழக பழக தான் நல்லா பேசிக்கிடுவாவோ. இதுல என்ன இருக்கு?
யாதுடி, ரெண்டு சேலை புதுசா எடுத்தியோ?
ஆமாம்மா, நல்லா இருக்கா?
ஆமா மக்களே, ரெண்டு கலருமே நல்ல நச்சுன்னு இருக்க, நல்ல அளவோட இருக்கும் உனக்கு.
எம்மா, ரெண்டு எனக்கு இல்ல, இதுல ஒண்ண அன்னிக்கு கொடுக்க போறேன்.
அப்படியாடி, உங்க அண்ணி ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ எவ்வளவு உதவியெல்லாம் உனக்கு செஞ்சிருக்கா. சரி, நீ ஒரு சேலை எடுத்து கொடுக்கறது நல்லதுதான்.
எம்மா, அங்கதான் ஒரு ட்ரிக் இருக்கு.
என்னடி சொல்லுதட்டு இருக்கா? என்ன தட்டி?
எம்மா, இந்த ரோஸ் கலர் சேலை இருக்கு பாத்தியா, அது 1500 ரூபா. இந்த ப்ளூ கலர் சேலை 1000 ரூபா.
இப்ப என்னடி செய்ய போறா? எது கொடுக்க போற உங்க அன்னிக்கு?
நான் இப்ப என்ன தெரியுமா செய்ய போறேன்? ரெண்டுக்கு விலையையும் மாத்தி மாத்தி சொல்ல போறேன்.
அட பாவி,
ரோஸ் கலர் சேலை தானே விலை கூடுதலு, அது சொல்லுவேன் 1000 ரூபான்னு சொல்லி குறைச்சு சொல்லுவேன்.
அப்ப இந்த ப்ளூ கலர் விலை
1500 ரூபா அப்படின்னு கூட்டி சொல்வேன். அண்ணிட்ட விலை கூடுதல் சாரி உங்களுக்கு அண்ணி அப்படின்னு விலை குறைஞ்ச சாரியை தள்ளி விட்டுருவேன். அண்ணி, விலை கூடுதல் ப்ளூ கலர் சாரி உங்களுக்கு, விலை குறைஞ்ச ரோஸ் கலர் சாரி எனக்கு எடுத்திருக்கேன்.
விலை கூடின ப்ளூ கலர் நீ வச்சுக்கோ, விலை குறைஞ்ச ரோஸ் கலர் சாரியே எனக்கு போதும். அதை கொண்டா என்கிட்ட.
அமுகு டுமுகு அமால் டுமால்.